இருந்தால் நான் மீண்டும் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். என்னுடைய பேர் அபிநயா ரகுராம். எண்ணம்போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் செயலாளராக இருக்கின்றேன். இன்று இது எனக்கு முதலாவது புதிய பணி, விமர்சனம். வழமையில் இது நான் செய்வதில்லை, அதனால் ஏதும் குறை நிறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூல் சிலோன் பெடியன், இது ஒரு நாவல் என்றுதான் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இருந்தாலும் இதை வாசிக்கும் பொழுது வழமையான நாவல்களை வாசிக்கும் பொழுது ஏற்படும் உணர்வு எனக்கு ஏற்படவில்லை. இதை நான் ஆரம்பத்திலேயே ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு இந்த நூலினை நாங்கள் வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சாதாரண நாவல் என்ற ஒரு எண்ணக்கருவுடன் இதை நாங்கள் வாசிக்க ஆரம்பித்தால் எங்களுக்கு அதில் ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதை விட்டு out of the box thinking என்று சொல்வார்கள், அந்த எண்ணக்கருவை விட்டு வெளியில் வந்து வாசித்தால் உண்மையில் அற்புதமான ஒரு நூல். நான் இந்த புத்தகத்தை இன்று காலையில் தான் வாசித்தேன். காலை ஆறு மணிக்கு எழும்பி வாசித்தேன். ஏனெனில் இதற்கு முதல் நான் வாசித்தால் வேறு ஏதும் எண்ணங்களால் இந்த நூலை பற்றிய என்னுடைய சரியான கருத்துக்களை சொல்ல முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தினால் காலையில் எழும்பி முதல் வேலையாக வாசித்து விட்டு அப்படியே இங்கே வருகிறேன். கையில் எடுத்ததிலிருந்து புத்தகத்தை நான் கீழே வைக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் என்னால் வாசித்து முடிக்கக்கூடியதாக இருந்தது. நான் கொஞ்சம் வேகமாக வாசிக்கக்கூடியவள், அதனால் ஒன்றரை மணி நேரத்தில் முடித்து விட்டேன். எனவே இது அவ்வளவு நேரம் எடுத்து வாசிக்க வேண்டிய நூலாக நான் கருதவில்லை. ஆனால் இந்த நூலில் ஒவ்வொரு பக்கத்திலும் புதிய விடயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பக்கத்திலும் எங்களை சிந்திக்க வைக்கக்கூடிய, எங்கள் சிந்தனையை தூண்டக்கூடிய அல்லது எங்கள் கருத்துக்களை விரிவடைய செய்யக்கூடிய விடயங்கள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த நூலில் ஒரு வெற்றியாக நான் கருதுவது புதிய விடயங்களை எங்களுக்கு சரியான விதத்தில் அறிமுகப்படுத்துவது. நாங்கள் புதிய விடயங்களை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்வதில் சற்று தயக்கம் காட்டும். நன்றாக பழக்கமான விடயங்களைத்தான் நாங்கள் எதிர்பார்ப்போம், ஏற்றுக்கொள்வோம். ஆனால் புதிய விடயங்களை இந்த நூல் எங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு சச்சரவான நோக்கில் அல்லாமல் ஒரு சாதாரணமான நடைமுறை வாழ்க்கையில் அந்த புதிய விடயங்கள் எப்படி இயைந்து போகிறது என்பதை சர்வசாதாரணமாக சொல்லிக்கொண்டு போகிறார். இது ஒரு ஆட்டோபயோகிராஃபி, அதாவது சுயசரிதை தான். இந்த எழுத்தாளரை நான் அறிந்த வகையில் இந்த நூலை வாசித்த பிறகுதான் எனக்கு புரிந்தது இது ஓரளவுக்கு அவருடைய சொந்த கதை. அதிலே நாவல் என்பதால் ஒரு சில கற்பனைகளும் அவர் கலந்திருக்க கூடும். எது கற்பனை எது உண்மை என்று எனக்கு தெரியாது. ஆனால் சரிக்கு சமனாக உண்மையும் இருக்கிறது, கற்பனையும் இருக்கிறது. இந்த எழுத்தாளர் உண்மையில் இந்த கதையின் நாயகனை போலவே இல இலங்கையிலிருந்து சண்டை காலத்திலே ஐரோப்பாவிற்கு குடிபெயர்ந்து போனவர். குறிப்பாக ஐக்கிய ராச்சியத்துக்கு குடிபெயர்ந்து போனவர். அங்கே அவருடைய வாழ்க்கை சிக்கல்கள், அவர் சந்தித்த மனிதர்கள், அவர் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் போராடினார், அவருக்கு என்ன விதமான சந்தர்ப்பங்கள் கிடைத்தது, அதை அவர் எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் என்பதை அழகாக இந்த நாவல் எங்களுக்கு சொல்லிக்கொண்டு போகிறது. இந்த நாவலிலே ஒரு இடத்திலே ஒரு வசனம் ஒன்று வரும், டாக்டர்ஸ் வந்து மூளை குறைந்தவர்களாம், டாக்டர்ஸுக்கு அறிவில்லையா என்று ஒரு கதாபாத்திரம் இன்னொரு கதாபாத்திரத்துக்கு சொல்வது போல ஒரு வரி வரும். இலங்கை சூழலில் அப்படி ஒரு கதையை நாங்கள் யாரும் எதிர்பார்க்க மாட்டோம், சொல்லவும் மாட்டோம், அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் இந்த நாவல் நடக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அந்த கதையை சர்வசாதாரணமாக ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஏனென்றால் இந்த கதையில் வரும் அனைத்து கதாபாத்திரங்களும் எங்களுக்கு நாங்கள் மருத்துவர்கள் என்றால் எப்படி ஒரு அறிவு மட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று கருதுகிறோம், அதை விட இருபடி அறிவு மட்டத்தில் உயர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே அவர்களை பொறுத்த மட்டில் வைத்தியர்கள் என்பது அவ்வளவு பெரிய அதிர்ச்சியானவோ அல்லது ஒரு ஒரு பெரிய விடயமாக அவர்கள் பார்க்கவில்லை. அதை விட மூளைக்கு வேலை செய்ய தரக்கூடிய ஆட்கள் எங்களுக்கு வேணும். எந்த மகன் வைத்தியருக்கு படிக்க போனான், நான் வேணாம் என்று சொல்லிட்டேன், ஏண்டா மூளைக்கு வேலை இல்லை என்று சொல்லிட்டேர் என்ற ஒரு என்ற ஒரு இடத்தில் சொல்லப்படும். இது வந்து ஒரு கலாச்சார ஷாக், கல்ச்சுரல் ஷாக் மாதிரி தான் இருந்தது எனக்கு வாசிக்கும் பொழுது. இப்படியுமா சொல்லுவாங்க, எங்களை பொறுத்த மட்டும் பிள்ளையண்டா என்ன இன்ஜினியரிங் படி இல்லை டாக்டர் படி. இதே கருத்தை அதே கதையில் பின்னுக்கும் இன்னொரு இடத்தில் சொல்கிறார். எப்படித்தானே நாங்க எங்கட பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்ப்போம், நீங்க என்ன புதுசா ஒரு கதையை சொல்றீங்க என்றேக்கல. அதுக்கு பிறகு அவர் கொடுக்கிற விளக்கத்தை பார்க்கும் பொழுது சற்று வித்தியாசமாக இருக்கும். இப்படியுமா யோசிப்பாங்க இந்த மாதிரி எங்களுக்கு யோசிக்க தோணும். இப்படித்தான் இந்த ஒவ்வொரு கதையுமே நடந்து கொண்டு போகிறது. இந்த நாவலிலே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு கதை. இது நாவல் தான், ஆனால் சிறுகதை தொகுப்பு. நாவல் என்றால் எங்களுக்கு ஒரு நாயகன் இருப்பான், ஒரு நாயகி இருப்பாள், ஒரு வில்லி இருப்பார்கள், நாயகிக்கு ஒரு தோழி, நாயகனுக்கு ஒரு தோழன். இப்படித்தான் நாங்கள் நாவல் என்ற ஒரு கதைப்பரப்பை பார்த்திருப்போம். அவங்களுக்கு ஒரு அம்மா அப்பா இருப்பாங்க, இவங்களுக்கு ஒரு அம்மா அப்பா இருப்பாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனையை எப்படி தீர்க்கிறாங்க என்றதான் எங்களுக்கு நாவல் என்ற பரம்பரையில் இருக்கு. இது அப்படிப்பட்ட கதை அல்ல. அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இதை நீங்க நாவல்னு நினைச்சு வாசிக்க கூடாது. இந்த கதையில் நாயகன் மட்டும்தான், நாயகி இருக்கிறார், ஆனால் அவர் நாயகி அல்ல. ஏனெனில் அவர் நாயகனின் மனைவி, எனவே அவர் நாயகிதான். ஆனால் நாயகிக்கு வழங்கப்படும் வளமையான வர்ணனைகளோ அல்லது நாயகி ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் சீன் மாதிரி ஒரு சீனோ அல்லது கண்டதும் காதல் கொண்டதும் மோகம் என்று எதுவுமே இங்கே இல்லை. சர்வசாதாரணமான வாழ்க்கை. எங்கள் வீட்டுகளில் எங்கள் நாளேடுகளில் நாங்கள் தினம் தினம் சந்திக்கும் மனிதர்கள் கேள்விப்படும் கதைகள் தான். ஆனால் இன்னொரு கலாச்சாரம், ஐக்கிய ராச்சியம் யூரோப் என்ற ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே இந்த மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள். குறிப்பாக ஒரு புலம்பெயர்ந்து போனவர்கள், புலம்பெயர்ந்து போனவர்களை பற்றி நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தேடல் இருக்கும், ஒரு தவிப்பு இருக்கும், ஒரு துடிப்பு இருக்கும். ஆனால் அங்கத்தைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் தங்கள் அடையாளங்களை இழந்துவிட்டு வாழ நிர்பந்திக்கப்படுகிறார்களா, அல்லது அங்கே கிடைக்கும் சந்தர்ப்பங்களை தங்கள் கலாச்சாரத்திற்கும் தங்கள் அடையாளத்திற்கும் ஏற்ப மெருகூட்டுவதற்காக அதை பயன்படுத்திக் கொள்கிறார்களா என்ற ஒரு இழுபறி நிலையே காணப்படும். அந்த இழுபறி நிலையை இந்த ஆசிரியர் மிக அழகாக விளங்கப்படுத்தி இருக்கிறார். ஒரு ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையின் பெயர் வந்து தமிழ் வளர்க்கும் சங்கம். அதான் அந்த கதையின் பெயர். அந்த கதையை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரி தோணுச்சு, என்னடா தமிழ் வளர்க்கும் சங்கம், நாங்கள் மதத்தானே செய்கிறோம், என்ன எழுதி வச்சிருக்க போற ஆசிரியர் என்றுதான் வாசிக்க ஆரம்பித்தேன். அதிலே அழகாக அவர் அந்த இரட்டை மனநிலையை வெளிப்படுத்துகிறார். அதாவது நாங்கள் தமிழ் வளர்க்க போகிறோம், கலாச்சாரத்தை வளர்க்க போகிறோம் என்றெல்லாம் இங்கிருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள் அங்கே செய்யும் சேஷ்டைகளையும் அது உள்ளூரில் இருக்கும் நாங்கள் அதை எப்படி பார்க்கிறோம், எங்களுக்கு தகவல்கள் தெரிய இருந்தால் நாங்கள் தமிழ் வளர்க்குறாங்க, இதை செய்கிறாங்களாம் அதை செய்கிறாங்களாம் இன்றைக்கு நாங்கள் அதுக்கு எப்படியான எதிர்வினைகளை ஆற்றுகிறோம், அந்த எதிர்வினைகளை அங்கிருப்பவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள், ஒரு ஒரு முழுமையான ஒரு வட்டமாக அந்த கதை அமைந்திருந்தது. எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏனெனில் ஒரு சாரரை மட்டும் சொல்லவில்லை, நான் தமிழ் வளர்த்தேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் இந்த பிள்ளைக்கு தமிழ் படிப்பித்தேன், அதை மட்டும் அவர் சொல்லவில்லை. அதுக்கு எதிர்வினை என்ன, அங்கு என்னெல்லாம் கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது, அல்லது என்ன விதமான சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு வாய்க்கிறது இந்த மாதிரி விடயங்களை முன்னெடுத்து செல்வதற்காக. அதை போலவே அங்கு ஈடுபடுபவர்கள், அதாவது இந்த தமிழ் வளர்க்கும் சங்கங்களில் ஈடுபடுபவர்களின் மனநிலை அது என்ன மாதிரியான ஒரு மனநிலையாக இருக்கிறது என்பதை போன்ற ஒரு முழுமையான ஒரு ஒரு ஓவர்வியூவை தான் அவர் தந்திருந்தார். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது அந்த கதையிலே. எல்லா கதைகளும் அப்படித்தான். இங்கே யாருமே குற்றவாளி இல்லை, யாருமே சரியானவாளியும் இல்லை. இரு இருதரப்பு நியாயங்களையும் சரியாக எழுத்தாளர் அடுக்கிக் கொண்டு போகிறார். ஏனெனில் இந்த கதையில் வரும் அனைத்து நபர்களுமே ஏதோ ஒரு விதத்தில் அவருக்கு நண்பர்கள் அல்லது சொந்தக்காரர்கள். நம்ம யாரையும் நேரடியாக குற்றம் சாட்ட முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் எழுத்தாளர் சிக்கப்பட்டு போய் அனைவரையும் நியாயப்படுத்த முயன்றிருக்கிறார் போலும் எனக்கு தோன்றியது. ஆனால் அவர்களின் நியாயங்கள் சரியாகவும் இருந்தது. அதாவது லொஜிக் இல்லாமல் கஷ்ட கஷ்டப்பட்டு அவர்களை நியாயப்படுத்தவும் அவர் முயலவில்லை. நாங்கள் அதை யோசித்து பார்த்தால் அவர் சொல்வது சரிதான் போன்றுதான் எங்களுக்கு தோன்றும். எனவே இந்த மாதிரியான ஒரு பரவலான ஒரு பரந்த ஒரு வேர்ல்டு வியூன்னு சொல்வார்கள் தானே, குளோபல் குளோபலைசேஷன், அதாவது பூகோளமயமாக்கப்பட்ட ஒரு எண்ணக்கருவை இந்த நாவலுக்கூடாக எழுத்தாளர் முன்வைப்பது மிகவும் நன்றாக இருந்தது. அடுத்தது, இந்த நாவலை வாசிக்கும் பொழுது எங்களுக்கு பூகோள அறிவு தேவை என்பது இல்லை. பெரும்பாலும் புலம்பெயர் எழுத்தாளர்கள் எழுதும் போது அவர்களுடைய ஊர்களை பற்றி எங்களுக்கு விவரித்துக் கொண்டு பொழுதும் போகும் பொழுது எங்களுக்கு சற்று ஒவ்வாமை ஏற்படும். ஏன்னா எங்கள் ஊரில் இருக்கும் விடயங்கள், எங்கள் ஊரின் பாரம்பரியங்கள் அங்கு இருக்க போவதில்லை. ஊர்களின் பெயர்கள் உடங்கள் வாய்க்குள் நுழையாது. அதையும் இந்த எழுத்தாளர் அழகாக கையாண்டிருக்கிறார். ஊர்களின் பெயர்கள் என்ன, அது எங்கே அமைந்திருக்கின்றது, அதுக்கு தாங்கள் எங்கே போவோம், என்ன செய்வோம் என்பதையெல்லாம் அவர் விவரித்துக் கொண்டு போகும் பொழுது எங்களுக்கு இலகுவாக இருக்கின்றது. இந்த நாவலில் காணப்படக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இங்கே வர்ணனைகள் அதிகமாக இல்லை. மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், மாணிக்கம் தொங்கியது, வைரம் பாய்ந்தது போன்ற எந்த விதமான ஒரு தேவையில்லாத வர்ணனை என்று எதுவுமே இல்லை. ஒரு நபரை விவரிப்பதாக இருந்தால் கூட அந்த நபருக்கும் இந்த கதைக்கும் என்ன தேவையோ அதை மட்டும்தான் சொல்கிறார். அவன் அணிந்திருக்கும் ஆடையையோ அல்லது அவரின் சிகை அலங்காரத்தையோ முகத்தையோ, சந்திரன் போன்ற முகமாக இருந்தது, ஆறடியில் இருந்தார், சந்தன மரம் போல இருந்தார் போன்ற எந்த விதமான வர்ணனைகளும் இல்லை. இவர் ஒரு நபர், இவரின் தொழில் இது, இவர் இந்த கருத்தை முன்வைக்கிறார் என்றபடியாகவே கதை நகர்ந்து கொண்டு போகிறது. இந்த வர்ணனை ஆக இல்லாததால் கதை இலகுவில் எங்களுக்கு வாசித்துக் கொண்டு போக முடிகிறது. சில வேளை அது சிலருக்கு போரிங்காக இருக்கக்கூடும். எனவே நாங்கள் நாவல்கள் எழுதும் பொழுது ஒரு ஒரு கற்பனை உலகத்தில் தான் சஞ்சரிக்க விரும்புவோம். எங்கள் நடைமுறை வாழ்க்கையை விட்டு அப்பால் பட்ட ஒரு கற்பனை உலகத்தில் சஞ்சரிக்கும் பொழுது எங்களுக்கு அது பிடித்தமாக இருக்கும். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம் போன்ற நாவல்களின் வெற்றிக்கும் அதான் காரணம். நாங்கள் எங்கள் வாழும் சூழல் இல்லாத இன்னொரு சூழலுக்கு அது எங்களை கடத்தி கொண்டு போய்விடும். ஆனால் இந்த நாவல் அதை செய்யவில்லை. எங்கள் சமூகத்தை எங்களுக்கு கண்ணாடி போல் காட்டுகிறது. நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் சமூகம் எத்தகையது என்ற சமூகத்தை எந்த ஒரு அலங்காரங்களும் இல்லாமல் அப்படியே நிலை கண்ணாடியில் பார்ப்பது போல சமூகத்தை எங்களுக்கு எழுத்தாளர் காட்டியிருப்பது வரவேற்கத்தக்கதாகவே நான் கருதுகிறேன். எந்த ஒரு சமரசமும் அவர் செய்யவில்லை. எழுத்தாளரின் மனதில் எதை தோன்றுகிறதோ அவர் எழுதியிருக்கிறார், நியாயப்படுத்த முயன்று இருக்கிறார், ஆனால் சமரசம் செய்யவில்லை. அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நிறைய இடங்களிலே இந்த எழுத்தாளர் அல்லது எழுத்தாளர் வாழும் சூழலில் காணப்படும் முற்போக்கு சிந்தனைகள் காணப்படும். ஒரு கதையின் தலைப்பு கேர்ள் ஃப்ரெண்ட். ஏனெனில் அவர்கள் வாழ்வது ஐரோப்பிய சூழல், அங்கே கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் என்பது சர்வசாதாரணமான விடயம். ஆனால் இங்கே இருந்து போகும் பெற்றோர் அதை எப்படி பார்க்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது தங்கள் கலாச்சாரத்தில் மீது பிடிமானமாக இருக்கிறார்களா என்ற விடயத்தை அழகாக அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். அதே இடத்துல இன்னொரு விடயமும் வரும். ஒரு இடத்திலே இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் கலாச்சாரத்தை கதைக்கும் ஆசிரியர் இன்னொரு இடத்திலே இந்த மது பழக்கத்தையும் காட்டுகிறார். மது பழக்கம் எங்கள் சமூகத்தில் பரவலான ஒரு விடயம். ஆண்கள் குடிக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையில் தான் எங்கள் சமூகம் இருக்கிறது. இதே நிலையில் அங்கேயும். ஆனால் அங்கே என்ன பெண்களும் சேர்ந்து குடிப்பார்கள், அதில் ஒரு வித்தியாசம் இல்லை. ஆனால் அங்கே தகப்பனுக்கு முன்னால் மகன் குடிப்பதை பெரிய விடயமாக கதைக்கும் இவர்கள் மற்ற விடயங்களை எப்படி பார்க்கிறார்கள்? தகப்பனுக்கு முன்னால் மகன் குடிப்பது அந்த அவர்களுடைய கலாச்சாரத்திலே பெரிய விடயம் இல்லை. தகப்பனும் மகனும் ஒரே மேடையிலிருந்து ஒரே மேஜையிலிருந்து குடிப்பார்கள். நான் குடித்ததும் இல்லை, குடித்து பார்த்ததும் இல்லை, எனக்கு அந்த கலாச்சாரத்தை பற்றி எனக்கு தெரியாது, என்னுடைய அறிவில் நான் சொல்லுகிறேன். ஆனால் இதுதான் இந்த நாவலின் வெற்றி. எனக்கு தெரியாத விடயத்தை கூட எனக்கு மிகவும் பரிச்சயமான விடயமாக அவர் மாற்றி விடுகிறார். அந்த க அது ஒரு ஏன் நடக்கிறது, அது எதற்காக நடக்கிறது, அது எப்படி நடக்கும், இது இப்படி நடந்தால் என்ன, அல்லது மாறி இப்படி நடந்தால் என்ன போன்ற விடயங்களை இலகுவாக சம்பாஷணைகளூடாக ஆசிரியர் கடத்தி கொண்டு போகிறார். அதனால் எனக்கு பரிச்சயம் இல்லாத விடயம் கூட எனக்கு வாசித்த பிறகு புரிகிறது. ஆ சரி, இது இப்படித்தான் என்று நான் இதுக்காக மேலதிகமாக யாரிடம் தேடியோ வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விடயம் எனக்கு இந்த நாவலிலே மிகவும் பிடித்திருந்தது. இந்த பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் பிரச்சனையும் இந்த மது பிரச்சனையும் ஆசிரியர் கையாண்ட விதம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நிதம் நிதம் நாங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனை. எல்லா வீடுகளிலுமே பதின்ம வயது பிள்ளைகள் என்று இருந்தால் அங்கே கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் பிரச்சனை வரும். எங்கள் சமூகம் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றி ஒன்று அந்த பிள்ளையின் வாழ்க்கையை நாசமாக்கி விடுவார்கள், அல்லது படியனுக்கு தேவையில்லாத பேரை முத்திரை குத்தி விடுவார்கள், அல்லது இருந்தாலுமே அதை ரகசியமாகவோ ஒளித்து மறைத்தோ போன்ற ஒரு பெரிய ஒரு சிக்கலுக்குள்ளே நாங்கள் அந்த பிள்ளைகளை கொண்டே தள்ளி விடுவோம். சாதாரணமாக பதின்ம வயதில் நடக்கும் ஒரு விடயம் என்ற ஒரு எண்ணக்கரு எங்கள் சமூகத்தில் இல்லை. ஆனால் இந்த நாவல் நடக்கும் சமூகத்திலே அது சர்வசாதாரணமான விடயம். எனவே அந்த இரட்டை மனநிலையையும் அந்த வித்தியாசமான உலக போக்கினையும் அழகாக எழுத்தாளர் காட்டியிருக்கின்றார். இன்னொரு இடத்திலே வேல் டொமஸ்டிக் வயலன்ஸ், குடும்ப சிக்கல்கள், அதையும் காட்டியிருக்கிறார்.
நாங்கள் பெரும்பாலுமே வாசிக்கும் பொழுது வெளிநாடு என்றால் எல்லாம் வெள்ளை என்ற ஒரு கருத்து இருக்கு. வெளிநாட்டுல வாழ்ந்தாலே அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அவளுக்கு என்ன பிரச்சனை, சந்தோஷமா தானே இருக்கிறாள் என்ற ஒரு மனநிலை எங்களுக்கு இருக்கும். ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆகிட்டோம்னா லைஃப் நல்லா இருக்கும் என்ற ஒரு கருத்தும் இருக்குது. ஆனா வாழ்க்கை அப்படி இல்லை. திருகோணமலையிலே குடும்ப பிரச்சனை இருந்தால் லண்டனிலும் குடும்ப பிரச்சனை இருக்கு. அதைத்தான் ஆசிரியர் சொல்லி இருக்கிறார். இன்னொரு இடத்திலே பொருளாதார சிக்கல்களை பற்றி ஆசிரியர் விளக்கி இருக்கும் விதம் நன்றாக இருந்தது. ஏனெனில் எங்கள் எதிர்பார்ப்பு அல்லது எங்கள் எண்ணக்கருவு எல்லாம் வெளிநாட்டுக்கு போனால் நல்லா சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்கும், வீடு இருக்கு, கார் இருக்கு, என்ன பிரச்சனை அவங்களுக்கு, நாங்க ரெண்டு லட்சம் கேட்டா ஏன் தர்றாங்க இல்லை போன்ற யோசனைகள் உள்ளூரில் இருக்கும் எங்களுக்கு இருக்கும். ஆனால் அங்கே வாழ்ந்து அங்கே வேலை செய்பவர்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த கஷ்டத்தை ஆசிரியர் எப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் எங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படும் மாதிரியாக சொல்லவில்லை. அதாவது நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், நீங்க எங்கள்கிட்ட வந்து கேட்காதீங்க என்றோ, அல்லது வெளிநாட்டில் போய் வேலை செய்யும் அனைவரும் மகாத்மாக்கள், அவர்கள் மட்டும்தான் உலகத்திலே கஷ்டப்படுகிறார்கள் போன்ற ஒரு சில பாணிகளிலோ அவர் எழுதவில்லை. நானும் கஷ்டப்படுகிறேன், நீங்களும் கஷ்டப்படுகிறீர்கள், அதை நாங்கள் புரிந்து கொண்டால் நல்லது என்றதைதான் ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். அது எனக்கு பிடித்திருந்தது. நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், நீங்க என்ன ஆசை வாங்கிட்டு உள்ளூர்ல சந்தோஷமா இருக்கிறீங்க, அந்த கதை அவர் சொல்ல வரையில்லை. அல்லது உள்ளூர்ல இருக்காங்க நாங்க அவங்கள பார்த்துட்டு நீங்க அங்க அப்ப அங்க போய் நல்லா தானே இருக்கீங்க, ரெண்டு லட்சம் கேட்டா என்ன என்ற கேள்வி எங்களுக்கு சாதாரணமாக எழும். அந்த இரண்டு கேள்விகளையுமே ஆசிரியர் கையாண்டிருக்கும் விதம் நன்றாக இருந்தது. இது ஆசிரியரின் வயது முதிர்ச்சியா அல்லது அவரின் அனுபவ முதிர்ச்சியா என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அந்த கதை எழுதப்பட்டிருக்கும் விதம் மிகவும் நன்றாக இருந்தது. மற்றது, இந்த கதை ஒரு வாழ்க்கை தான். அவர் இங்கிருந்து ஐரோப்பாவிற்கு போன முதல் நாளில் இருந்து இந்த புத்தகத்தை எழுத ஆரம்பித்த நாள் வரைக்குமான அவரது வாழ்க்கையை கதை கதையாக பிரித்திருக்கிறார். அதான் இந்த நாவல். ஆக அவரின் வாழ்க்கை எங்கெங்கெல்லாம் சென்றதோ நாமும் அங்கங்கெல்லாம் கூடவே செல்கிறோம். அது அழகாக இருந்தது. ஒரு நெடுநாள் நண்பனுடன் பழகியது போன்ற ஒரு தோற்றம். அவரின் மன சிக்கல்களாக இருக்கட்டும், அவரின் குடும்பத்தில் நடந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவரது மாமாவின் மகள் மச்சாள், அந்த அந்த குடும்பத்தின் ஒன்றாகவே நாங்களும் கலந்து விடுகிறோம். அது நன்றாக இருந்தது. ஏனெனில் குடும்பத்தில் ஒருத்தரை அறிமுகப்படுத்தும் பொழுது நீண்ட வர்ணனைகள் அங்கே இல்லை. அக்காவின் வீட்டுக்கு போனேன், அவ்வளவுதான் அந்த ஆரம்பம். அக்காவின் வீடு அங்கே இருந்தது, நாலு மாடி வீடா, மூன்று மாடி வீடா, மூட்டுக்கு வீட்டுக்கு முன்னால் நாலு கார் இருந்துச்சா, பின்னுக்கு மரம் இருந்துச்சு, எதுவும் எங்களுக்கு தெரியாது. அக்காவின் வீட்டுக்கு போனேன். எங்கட மனசுல நாங்க நினைப்போம், எங்கட அக்காவின் வீடு எப்படி இருந்தாலும் இப்படி இருக்கு, அந்த வீட்டுக்கு நாங்க போறோம். அந்த மாதிரியான ஒரு இலகுவான தன்மையின் மூலமாக அவரின் குடும்பத்தில் ஒருத்தர் அகங்களை மாற்றி விடுவது நன்றாக இருந்தது. நாங்கள் அந்நியப்பட்டு போய் இந்த நாவலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மற்றது இந்த சிலோன் படியன் என்ற வார்த்தை பிரயோகம். அது முதலாவது கதையிலேயே ஒரு அழகாக அந்த விடையை சொல்லியிருப்பார், இந்த புத்தகத்துக்கு ஏன் சிலோன் படியன் என்று பெயர் வைத்தேன் என்று. முதலாவது கதையும் கடைசி கதையும் அழகாக வந்து இணையும். இந்த கதை ஆரம்பம், இந்த கதையின் தொடர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருடங்கள் ஆக இருக்கக்கூடும். அவர் இருபது வயதுகளில் போனார், இப்போ அறுபது ரிட்டையர்மெண்ட் வயசுல அந்த புத்தகம் எழுதுறேன்.
அத்தனை வருட கதையையும் அவர் கோர்வையாக்கி இருந்த விதம் அழகாக இருந்தது. முதலாவது கதையும் கடைசி கதையும் அந்த மாலை போல் வந்து தொடரும் விதமும் அழகாக இருந்தது. அப்பொழுதுதான் இது ஒரு முழு நாவல் என்ற சிந்தனை எங்களுக்கு வரும். ஏன்னா ஒவ்வொரு கதையுமே தனித்தனியாக ஒரு சிறுகதையாக வாசிக்கப்படக்கூடியது. ஒவ்வொரு கதைக்குமே தனி ஒரு கதைக்களம், தனி கதை மாந்தர்கள் இருக்கிறார்கள். ஒரு தொடர்ச்சியா எல்லா கதையிலையுமே இருக்கக்கூடிய ஒரே ஆக்கள் எழுத்தாளரும் மற்ற மனைவியும் மற்ற மகனுமா தான் இருப்பார்கள். மற்ற எல்லாமே வேற ஒரு ஆக்கள். ஆனா அந்த தொடர்பு தொடங்கிய இடமும் முடித்த இடமும் ஒரே இடமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அப்படித்தான் இந்த நாவல் அமைந்திருக்கின்றது. இந்த நாவல் எல்லாரும் வாசிக்கலாம். இது வயது கட்டுப்பாடும் இல்லை. குறிப்பாக சொல்ல போனாலும் இது பெரியார் தான் எழுதியிருக்கிறார். ஆனால் விரசமோ இல்லை தேவையில்லாத எந்த ஒரு விடயங்களோ இல்லை. சிறுவர்கள், அதாவது ஒரு பதின்ம வயதை கடந்தவர்கள் அனைவருமே இந்த நாவலை வாசிக்க முடியும். வாசித்தால் புலம்பெயர் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை தொடர்பான தத்ரூபமான ஒரு படம் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த ஆசிரியர் இன்னொரு நல்ல விடயம், எழுத்து பிழைகள் எங்கேயுமே நான் பார்க்கவில்லை. எழுத்து பிழைகளோ அச்சுக்கோப்பில் ஏற்படும் பிழைகளோ அல்லது சில இடங்களில் வார்த்தைகள் உடைந்து வரும், வார்த்தை ஒரு வார்த்தை அரவாசி இங்கால இருக்கும், மற்ற வார்த்தை பின்பக்கத்தில் இருக்கும், அந்த மாதிரியான எந்த ஒரு சிக்கல்களுமே இந்த நாவலில் இல்லை. கையில் எடுத்தால் இலகுவில் வாசித்துக் கொண்டு போக முடிகிறது. எழுத்தும் நன்ற பெருசாக அழகாக இருக்கிறது, வாசிக்க இலகுவாக இருக்கின்றது. தேவையில்லாத வர்ணனைகளோ அல்லது முன்னுக்கு வரவேற்புரை, வாழ்த்துறை, அந்த உரை இந்த உரை எதுவுமே இல்லை. என்னுரை என்று கூட எழுத்தாளரின் உரை ஒன்றும் இல்லை. கதை மட்டும்தான் புத்தகம் முழுக்க இருக்கிறது. கடைசி பக்கம் கதை முடிந்த பிறகும் கூட எங்களுக்கு அதோட கதை முடிந்து விடுகிறது. அதோட பிறகு எழுத்தாளரை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான். அப்ப இந்த தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லை என்றதால இந்த புத்தகம் பெருமதியான புத்தகம், எனக்கு பிடித்திருந்தது. சிலருக்கு இது தோன்றலாம், ஒரு நாவல் என்ற ஒரு பெயர் இந்த புத்தகத்துக்கு பொருத்தமா என்ற கேள்விதான் கடைசியில் எஞ்சியது. நாவலுக்கான நாங்கள் வைத்திருக்கும் எந்த ஒரு வரமுறையும் கட்டுப்பாடும் இந்த புத்தகத்துக்கு இல்லை. ஆரம்பத்திலே சொன்னது போல ஹீரோ, ஹீரோயின், வில்லன், வில்லி எதுவுமே இல்லை. சந்தர்ப்பங்கள் எடுத்து வேறு வேறான சந்தர்ப்பங்கள், ஆனால் தொடக்கமும் முடிவும் ஒரே மாதிரி அமைந்திருந்தது. ஒரே குடும்பம் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டு வருவதால் ஒரு நாவலாக கருத முடியுமா என்றுதான் இந்த கதையில் இருக்கும் வித்தியாசம். சொல்லப்போனால் இது புதுவிதமான ஒரு இலக்கிய முயற்சி. சுயசரிதை என்று எழுதும் பொழுது அது சுயசரிதை என்றும் சொல்லவில்லை, நாவல் என்றும் சொல்லவில்லை. ஒரு வித்தியாசமான முயற்சியில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருந்தது, நன்றாக இருந்தது, வரவேற்கக்கூடியது. எனவே இந்த எழுத்தாளரை ஈழத்துக்காக அவர் எழுத வேண்டும் என்றும் அவர் எழுதவில்லை. சிலர் எழுதுவார்கள், நான் வெளிநாட்டில் வசிக்கிறேன், ஈழத்தில் இலக்கியத்தை நான் தான் காப்பாற்ற வேண்டும், நான் தமிழ் எழுதாவிட்டால் தமிழ் இல்லாமல் போய்விடும். அந்த எந்த விதமான ஒரு தற்பிடித்தங்களும் அவரிடம் இல்லை. எனக்கு தோன்றியது, நான் கொரோனாவில் வீட்டில் சும்மா இருந்தேன், அதனால் எழுதுகிறேன் என்பதையும் அவர் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார் அந்த கதையிலே. ஆனால் அந்த எழுத்து ரசிக்கக்கூடியபடி இருக்கிறது, அனைவருக்கும் விளங்குகின்றது, புதிய விடயங்களை எங்களுக்கு கற்றுத் தருகிறது, எங்களை அந்நியப்படுத்தவில்லை போன்ற பல்வேறு நல்ல விடயங்களை நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். எனக்கு இது நாவலில் இருந்த ஒரே ஒரு குறை என்னவென்றால் அட்டைப்படம் தெளிவாக இல்லை. என்னத்தை இந்த புத்தகம் சொல்ல வருகிறது என்பதை அட்டைப்படத்தினூடாக நாங்கள் வலிமையாக யோசித்துக் கொள்ள முடியும். இதை எடுத்து பார்த்தா எங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும், ஆனால் இதை பார்த்தா ஒன்றுமே வராது, இதுல என்ன இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு தெளிவில்லாத ஒரு அட்டைப்படமாகத்தான் எனக்கு தோன்றியது. அது மற்றது அவர் எந்த ஒரு இடத்திலேயுமே இது தன்னுடைய சுயசரிதையா இல்லையா என்பதை தெளிவாக சொல்லவில்லை. எனவே எனக்கு அவரை பர்சனலாக தெரியும் என்பதால் அந்த மயக்கம் எனக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது சுத்தமாக தெரியாதவர்களுக்கு அந்த மயக்கம் ஏற்பட வாய்ப்பில்லை. ஒரு கதை மாதிரியே அவர்கள் வாசித்துக் கொண்டு போவார்கள். அதைத்தான் எனக்கு சொல்ல வேண்டும் போல இருந்தது. இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி. அது குறைநிறைகள் இருந்தால் சொல்லுங்கள். மிக்க நன்றி.